முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே பல்வேறு விஷயங்களை தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக செய்திருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து இருக்காது. தமிழகத்திலே பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுப்பவராக அவர் இருந்தார். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள், எதையும் தைரியமாக எதிர்கொள்ளுகின்ற அந்த வலிமை, இதெல்லாம் தமிழகத்தில் இருக்கிற பல பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை பாதையை தயக்கமில்லாமல் வாழுகின்ற ஒரு வழியை காட்டுகிற ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது. அந்த 76வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.